ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்களுக்கு அடியேன் லக்ஷ்மி ஹரி அநேக நமஸ்காரம். பக்தி அப்படிங்கிறது பகவானை நினச்சின்னு இருக்கிறது, பகவன் நாமாவை ஸ்மரண பண்ணி தியானம் பண்ணுறது. நிர்மலமான மனசோட பகவானை நம்ம நினச்சின்னு இருக்கிறச்ச நம்ம சொல்லாமலேயே நம்ம மனசில் இருக்கிற விஷயங்கள் பகவானுக்கு தெரியும். பகவானுக்கு எல்லாமே தெரியும்னு போது அந்த பகவானை நமக்கு வழிகாட்டுறது ஆச்சாரியார். பக்தியை நமக்கு நெறிமுறையோடு எடுத்து சொல்றது ஆச்சாரியார். நம்ம சொல்லாமலேயே ஆச்சாரியாரோட காதுகள் நம்ம என்ன சொல்ல போகிறோம், நம்ம மனசில் என்ன இருக்குன்றத தெளிவாக கேட்டுடும். இது மாதிரி ஒரு உயர்ந்த அனுபவம் ஒரு பக்திக்கு கிடைச்சிருக்கு. பெரியவா, நான் சொல்றது உங்க காதுல விழலையா அப்படின்னு கேட்ட உடனே காலிங் பெல் சத்தம் அவாத்துல எப்படி கேட்டது? இந்த அனுபவத்தை முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி லிங்க் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கோ. காஞ்சி மகானோட கருணைக்கு எல்லையே இல்லை. தனது அத்யந்த பக்தர்கள் தன்னை எந்த நேரத்தில் அழைத்தாலும் அவர்களுக்கு அருளாசி வழங்காமல் இருந்ததே இல்லை. திரு ராஜகோபாலின் மனைவி latha பல வருடங்களுக்கு முன்பு chennai யில் வசித்து கொண்டிருந்த சமயம் அது. மகானிடம் பெரும் பக்தி. அவருக்கு மட்டுமல்ல, அவரது குடும்பமே மகானை கண்கண்ட தெய்வமாக வணங்கி வந்தனர். ஒரு சமயம் லதாவின் தந்தைக்கு உடல் நலம் சரியில்லை. எல்லா விதமான மருத்துவ சிகிச்சையும் கிடைக்கச் செய்து மசியாத அந்த நோய் அவரை படுத்த படுக்கையாக்கிவிட்டது. மருத்துவ சிகிச்சை தொடர்ந்தாலும் latha மகானிடம் வேண்டாத நாளில்லை. இருப்பினும் தந்தையின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகி கொண்டு வர ஒரு நாள் அவர் மூச்சு விடவே மிகவும் சிரமப்பட்டார். அந்த நிலை நீடித்தால் சில மணி நேரங்களில் அவர் உயிர் பிரியவும் நேரும். பூஜை அறைக்கு போய் மகானின் படத்தின் முன் விழுந்து நமஸ்கரித்துவிட்டு, இத்தனை நாளாக என் குறையை தீர்த்து வையுங்கள்னு கதறின்னு இருக்கேனே பெரியவா, உங்க காதுல விழவே இல்லையா என்னோட பிரார்த்தனைகள் உங்க காதுகளுக்கு எட்டவே இல்லையா என்று கடைசியாக வாய்விட்டு கதறிய போது வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. அங்கே சென்று கதவை திறந்தபோது, காஞ்சி மடத்திலிருந்து வருகின்றோம், மகா பெரியவா இந்த பிரசாதத்தை உங்களண்ட கொடுக்க சொன்னார்னு வந்தவா சொல்லியிருக்கா. காதில் விழவே இல்லையா என்ற குரல் கேட்காமலா இந்த பிரசாதங்களை அனுப்பியிருக்கிறார்? கண்களில் நீர் பெருக latha அவசர அவசரமாக ஸ்ரீமடத்திலிருந்து வந்த தீர்த்தத்தை தந்தையின் வாயில் ஒரு உத்ருணி ஊற்ற அவரது மூச்சு திணறல் நின்றது. அதன் பிறகு அவர் தந்தை நீண்ட நாள் சுகமாக வாழ்ந்தார் என்பதுதான் வியப்பிற்குரிய விஷயம். நாம் மகானை, ஆச்சாரியாலை எந்த அளவுக்கு நினைத்து கொண்டிருக்கிறோமோ அதைவிட அதிகமாக மகான் தன் பக்தர்களை பற்றி அல்லும் பகலும் நினைக்காமலாயிருக்கின்றார். காதில் விழவில்லையா என்று கேட்டவுடன் காலிங் பெல் சத்தம் எப்படி கேட்டது? இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு எல்லாமே தெரியும். நமக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணும், எது நடந்தா நல்லதா இருக்கும்னு எல்லாமே முடிவு பண்ணி அந்தந்த நேரத்தில் அதை அதை சரியா பெரியவா நடத்தி வச்சிடுவா. நம்பிக்கையும் பக்தியும் சரணாகதியும் நிர்மலமான மனசும் தான் பெரியவா எதிர்பார்க்கறது. அந்த பக்திக்கு பெரியவா நம்மளை என்னைக்கும் நினச்சிண்டே இருப்பா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.